Welcome back to our channel Learn Maths 2.0. இப்போ நம்ம என்ன சம் பார்க்க போகிறோம்னா, TNPSCயில் group 4ல் கேட்ட இந்த சம்மை தான் பார்க்க போகிறோம். என்ன கொடுத்துருக்காங்க? 9x minus y minus 2 is equal to 0, 2x plus y minus 9 is equal to 0 என்ற நேர்கோடுகள் வெட்டும் புள்ளி என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது இரண்டு நேர்கோடுகள் கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த ரெண்டு நேர்கோடுகள் வெட்டக்கூடிய புள்ளி அதை நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். அந்த எக்ஸ் கமா ஒய்யை தான் கண்டுபிடிக்க போகிறோம். அதை எப்படி கண்டுபிடிக்கணும்னா, இந்த ரெண்டு ஈக்குவேஷனை சால்வ் பண்ணி கண்டுபிடிக்க போகிறோம். முதல்ல கொடுத்துருக்கக்கூடிய ஈக்குவேஷனை எழுதிக்கிடலாமா? 9x minus y minus 2 is equal to 0ன்னு கொடுத்துருக்காங்களா? இதை எப்படி எழுதலாம்? 9x minus y is equal to இந்த மைனஸ் 2 அங்கே போனால் ப்ளஸ் 2 ஆயிரும். ஸோ இதை நான் 1ன்னு வச்சுக்க போகிறேன். அதே மாதிரி ரெண்டாவது ஈக்குவேஷன் என்ன கொடுத்துருக்காங்க? 2x plus y minus 9 is equal to 0. இதையும் அதே மாதிரி எழுதிக்கிடலாமா? 2x plus y is equal to minus 9 அங்கே போனால் ப்ளஸ் 9 ஆயிரும். இதை நான் 2ன்னு வச்சுக்க போகிறேன். இப்போ இந்த ரெண்டு ஈக்குவேஷனை சால்வ் பண்ணி அந்த வெட்டக்கூடிய புள்ளியை நம்ம கால்குலேட் பண்ண போகிறோம். எப்படி சால்வ் பண்ணலாம்? இப்போ என்ன ஈக்குவேஷன் இருக்குது? 9x minus y is equal to 2வா? அதே மாதிரி 2x plus y is equal to 9ஆ? இப்போ பாருங்கள், இதையும் இதையும் கேன்சல் பண்ணிடலாமா? அப்போ 9x plus 2x வந்து 11xன்னு ஆயிரும். ரெண்டையும் ஒம்போதையும் ஆட் பண்ணால் 11. ஸோ அப்போ 11 11 கேன்சல் ஆயிருமா? அப்போ எக்ஸ் is equal to 1ன்னு கிடச்சிருச்சு. இப்போ இந்த எக்ஸ் is equal to 1ங்கிறத நான் மொதல் ஈக்குவேஷனில் சப்ஸ்டியூட் பண்ண போகிறேன். அப்போனா என்ன ஆகும்? 9x minus y is equal to 2 தானே முதல் ஈக்குவேஷன். அப்போ 9 இன்ட்டு 1, எக்ஸுக்கு பதிலாக 1ன்னு போட போகிறேன். Minus y is equal to 2ஆ? அப்போ 9 into 1 9 minus y is equal to 2. அப்போ minus y is equal to 2, இங்கே இருக்கக்கூடிய ப்ளஸ் 9 அங்கே போனால் மைனஸ் 9 ஆயிரும். அப்போ minus y is equal to minus 7ன்னு கிடைக்கும். இப்போ மைனஸும் மைனஸும் கேன்சல் ஆயிருமா? ஸோ அப்போ ஒய் is equal to 7 அப்படின்னு கிடைக்கும். ஏற்கனவே எக்ஸ் என்ன கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம்? 1. ஸோ அப்போ அந்த வெட்டும் புள்ளி என்னன்னா 1, 7. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.